அமெரிக்க பெரும் நத்தைகளை கட்டுப்படுத்தாவிட்டால் விரைவிலேயே பேராபத்துக்கள் விளையும், பொன்னுத்துரை ஐங்கரநேசன் கருத்து. முல்லைத்தீவு கடற்கரையில் மிதந்து வந்த மர்ம பொருள். மியன்மார் அகதிகள் முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு விமானப்படை முகாமுக்கு அனுப்பப்பட்டனர். டெர்மினேட்டர் குறித்து வெளியான இலங்கை போலீசின் பதில். சாணக்கியனை நிராகரித்த மாவை பல வருடங்கள் கழித்து வழங்கிய பதிலடி. யாழில் பழைய கட்டடங்களை புனரமைக்கும் நடவடிக்கைக்கு ஆளுநர் ஒத்துழைப்பு. யாழில் எலி காய்ச்சலை தொடர்ந்து தீவிரமாகும் டெங்கு தொற்று. அதி உயர் சற்புள்ளி பெற்ற உள்வாரி பட்டதாரிகளுக்கான அரசு வேலைவாய்ப்பு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அனுர அரசாங்கத்தில் புறக்கணிக்கப்பட்ட சிறுபான்மையினர் ஸ்ரீநேசன் எம்பி கண்டனம். கிறிஸ்தவ தேவாலயங்களில் பலப்படுத்தப்படவுள்ள பாதுகாப்பு. இலங்கைக்கான ஸ்டார்லிங் நிறுவன சேவை குறித்து வெளியான தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் சிறப்பு பொருளாதார மத்திய நிலையத்தை இயங்க வைப்பதற்கு வடக்கு மாகாண சபையின் ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பசுந்தேசம் அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது.
அது தொடர்பில் வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகனுக்கு அனுப்பி வைத்துள்ள கோரிக்கை கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: பொருளாதார மத்திய நிலையங்கள் முழுமையாக சந்தைப்படுத்தல் வர்த்தக நோக்கங்களை கொண்டவை. ஆனாலும் அவை மொத்த சில்லறை வர்த்தகத்தை அடிப்படையாக கொண்டவை, உற்பத்தி பிரதேசங்களை மையமாக கொண்டவை. சில்லறை வர்த்தகத்தை அடிப்படையாக கொண்டவை என்ற வகையில்தான் யாழ்ப்பாண பொருளாதார மத்திய நிலையமானது யாழ்ப்பாண விவசாயிகள் தமது உற்பத்திகளை தகுந்த விலையில் விற்பனை செய்வதற்கும் நுகர்வோர் குறைந்த விலையில் மரக்கறிகள் பழங்களை கொள்வனவு செய்வதற்குமான வசதிகளை உருவாக்கும் நோக்கில் இருபது வர்த்தக நிலையங்களை உள்ளடக்கி இருநூறு மில்லியன் ரூபாய் செலவில் தென்மராட்சியின் மட்டுவிலில் அமைக்கப்பட்ட யாழ்ப்பாணம் பொருளாதார மத்திய நிலையம் இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று திறக்கப்பட்டது. இந்த யாழ்ப்பாணம் பொருளாதார மத்திய நிலையம் இயங்க வைப்பதன் மூலம் அதிக நன்மை பெறப் போகின்றவர்கள் தமது கடின உழைப்பின் மூலம் விவசாய பொருட்களை உற்பத்தி செய்யும் விவசாயிகள் என்பதுடன் விவசாயிகளேதான். குறிப்பாக போட்டிகரமான நிலைமையின் மூலம் வினைத்திறன் மிக்க விலை பொறிமுறை ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கும் இயலுமாகும் வகையில் சேதன பசலை உற்பத்தி மேம்பாடு மற்றும் விநியோக ஒழுங்குறுத்துகை மற்றும் நெல் தானிய வகைகள் சேதன உணவுகள், மரக்கறிகள், பழவகைகள், மிளகாய், வெங்காயம் மற்றும் உருளைக்கிழங்கு செய்கை போன்ற உணவு உற்பத்தியில் ஈடுபடும் விவசாயிகளின் சந்தைப்படுத்தலை இலகுபடுத்த வேண்டுமானால் பொருளாதார மத்திய நிலையம் உடனடியாக இயங்கு நிலைக்கு கொண்டு வரப்பட வேண்டும். தற்போது நடைமுறையில் உள்ள மொத்த காய்கனி கொள்முதலாளர்கள் சர்வாதிகார போக்கோடு செயற்படுகின்றனர் எனவும் பத்து வீதம் என்ற தரகு பணத்தை பெறும் நிலை காணப்படுவதுடன் சில வேளைகளில் பொருட்கள் விற்பனை செய்யப்படவில்லை என விவசாயிகளிடம் பணம் வழங்கப்படாத நிகழ்வுகளும் சம்பவிக்கின்றது என்கின்ற விவசாயிகளின் பெரும் குறையானது பகிரங்க கேள்விக்கோரலுக்கு உட்படுத்துகின்ற போது விவசாயிகளின் பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைக்கும். எனவே யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி செய்கின்ற பொருட்களில் உள்ளூர் தேவைகள் போக எஞ்சியவற்றை தென்பகுதி நுகர்வோருக்கு விற்பனை செய்து ஏற்றுமதி பொருட்களை நவீன களஞ்சிய வசதிகளுடன் களஞ்சியப்படுத்தி விற்பனை செய்யவும், யாழ்ப்பாண நுகர்வோருக்கு தேவையான தென்பகுதி உற்பத்தி பொருட்களை பெற்றுக் கொள்ளவும் சகல உட்கட்டமைப்பு வசதிகளை கொண்டதாகவும், குறிப்பாக நன்னீர் வசதி, வாகன தரிப்பிட வசதி மற்றும் அங்கு சேரும் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய பொறிமுறை என்பவற்றுடன் தொற்று நோய்கள் பரவுவதை தடுக்கக்கூடிய செயற்திட்டம் ஆகியவற்றுடன் இது இயங்கு நிலைக்கு வருவதனை உறுதி செய்ய வேண்டும் என்று விவசாயிகளின் சார்பாக வடக்கு மாகாண சபையின் ஆளுநர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஆப்பிரிக்காவை தாயகமாக கொண்ட பெரும் நத்தைகள் சமீபத்தில் பெய்த பெருமழையின் பின்னர் பல பகுதிகளில் படையெடுக்க ஆரம்பித்துள்ளன. பயிர் பச்சைகளை எல்லாம் தின்று தீர்க்கும் இவை உள்ளூர் உயிரினங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதோடு நோய்களை பரப்பும் காவிகளாகவும் செயற்படுவதாகவும் பேராபத்துக்களை விளைவிக்கும் என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன்துரை ஐங்கரநேசன் தெரிவித்துள்ளார்.
சமீபத்தில் பெய்த பெருமழைக்கு பிறகு பல இடங்களில் ஆபிரிக்க பெரும் நத்தைகள் படையெடுக்க ஆரம்பித்துள்ளன. ஏற்கனவே இந்த ஆபிரிக்க பெரும் நத்தைகள் இங்கு அவதானிக்கப்பட்டுள்ள போதும் இப்பொழுது இதனுடைய பெருக்கம் மிக அதிகமாக உள்ளது. இவை பயிர் பச்சைகளை எல்லாம் தின்று தீர்ப்பதோடு நோய்க்காவிகளாகவும் விளங்குகின்றன. இவற்றை நாங்கள் இப்போதே கட்டுப்படுத்த தவறுவோமாக இருந்தால் விரைவிலேயே நாம் பெரும் சீரழிவை, பேராபத்துகளை இந்த ஆபிரிக்க நத்தைகளினால் சந்திக்க நேரிடும். ஆபிரிக்க நத்தைகள் ஆபிரிக்காவை தாயகமாக கொண்டவை.
இவை இலங்கைக்கு பிரித்தானியர் ஒருவரினால் இதனால் ஏற்படுத்தப்பட போகும் பின் விளைவுகள், பின் விபரீதங்கள் எதுவுமே தெரியாமல் எடுத்து வரப்பட்டன. இந்த ஆபிரிக்க நத்தைகளில் ஒரு நத்தையிலேயே ஆண் பெண் இனப்பெருக்க அமைப்புகள் அல்லது இனப்பெருக்க உறுப்புகள் இரண்டும் இருக்கின்றன. இதனால் இரண்டு நத்தைகள் இணையும் போது, சோடி சேரும் போது இரண்டில் இருந்துமே முட்டைகள் உருவாகின்றன. ஐந்து ஆறு வருடங்கள் வரையில் வாழக்கூடிய இந்த நத்தைகள் தன் ஆயுளில் ஆயிரத்துக்கும் அதிகமான முட்டைகளை வந்து உருவாக்குகின்றன. இது இலங்கைக்கு ஒரு அந்நிய இனம், இலங்கைக்குள் கொண்டு வரப்பட்ட ஒரு இனம் என்கின்றபடியால் இதனை உணவாக்குவதற்கு, இதனை இரையாக்குவதற்கு இலங்கையின் இயற்கை சூழலில் இரைகவிகள் இல்லை. ஏற்கனவே எங்களுடைய தோட்டங்களில் உள்ளூருக்குரிய நத்தைகள் இருக்கின்றன. அவை பெருகாதவாறு அவற்றின் சமநிலையை பேணக்கூடிய வகையில் செண்பகம் போன்ற பறவைகள் அவற்றை இரையாக்குகின்றன. ஆனால் இந்த ஆபிரிக்க நத்தையை இரையாக்குவதற்கு இரைகவிகள் எதுவும் இல்லாததால் பல்கி பெருகி இன்று ஓர் ஆக்கிரமிப்பு இனமாக இது மாறிவிட்டது. உண்மையில் இது ஒரு சாதாரண நத்தை என்று சொல்லி நாங்கள் கடந்துவிடக் கூடாது, கடந்துவிட முடியாது. இவை இரவு நடமாடிகள். பகலில் மறைந்திருந்து விட்டு இரவில் இரை தேடுகின்ற இவை கண்ணில் தென்படுகின்ற பயிர் பச்சைகள், புல் பூண்டுகள், அலங்கார செடிகள் யாவற்றையும் தின்று தீர்க்கின்றன. ஒரு தாவரத்தில் இருந்து இன்னொரு தாவரத்திற்கு இடம்பெயரும் பொழுது அந்த தாவரத்தில் இருக்கக்கூடிய நோய்களையும் இவை காவி செல்லுகின்றன, நோய் காவிகளாக விளங்குகின்றன. இவை மட்டுமல்ல, மனிதனில் மிக பெரும் ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய மூளை மென்சவு அழற்சியை ஏற்படுத்துகின்ற புழுக்கள் இந்த நத்தைகளில் இருப்பது அறியப்பட்டுள்ளது. இலங்கையினுடைய விவசாய சூழற் தொகுதிக்கும் உயிர் பல்வகைமைக்கும் அச்சுறுத்தலாக இருப்பதன் காரணமாக இந்த நத்தையை அந்நிய ஆபத்து மிக்க அந்நிய ஊடுருவல் இனம் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் பட்டியலிட்டுள்ளது. ஆனால் இது தொடர்பான போதிய விழிப்புணர்வு எங்களிடம், பொதுமக்களிடம் ஏற்படுத்தப்படவில்லை. உண்மையில் இவற்றை நாங்கள் அழித்தே தீர வேண்டும். அரசாங்கம் அல்லது திணைக்களங்கள் இவற்றை செய்யும் என்று சொல்லி நாங்கள் காத்திருக்க வேண்டியதில்லை. பொது அமைப்புகளும் பொதுமக்களும் இந்த ஆபிரிக்க பெருநத்தையை அழிப்பதற்கு முன்வர வேண்டும். இவற்றை அழிப்பதற்கு சுகமான வழி, இவற்றை நாங்கள் கைகளில் படாதவாறு கையுறைகளுக்காகவும் காத்திருக்க தேவையில்லாமல் சாதாரண ஒரு இலை அல்லது கடுதாசி தாளினால் நாங்கள் அதனை கவனமாக எடுத்து ஏற்கனவே பாத்திரம் ஒன்றில் இருக்கக்கூடிய உப்பு நீர் கரைசலில் நாங்கள் இதனை அமிழ்த்துவோமாக இருந்தால் சில நொடிகளில் இவை இறந்து விடுகின்றன. மிக செலவு குறைந்த ஒரு தற்காப்பு முறை இந்த உப்பு நீர் கரைசல் மாத்திரம்தான். இதனை செல்லப்பிரணியாக செல்லப்பிராணியாக அல்லது உணவுக்காக ஆப்பிரிக்காவில் இருந்து தருவித்த பல நாடுகள் இவற்றினால் என்று திண்டாடுகின்றன. தங்களுடைய பயிர்ச்செய்கையையும் விவசாயத்தை உள்ளூர் உயிரினங்களை காப்பாற்றுவதற்காக இன்று கோடானு கோடி டாலர்களை அவர்கள் செலவழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்நிலை எங்களுக்கு ஏற்பட்டுவிடக் கூடாது. ஒரு சமூக கடமையாக கருதி பொது அமைப்புகளும் பொதுமக்களும் இவற்றை அழிப்பதற்கு முன்வர வேண்டும்.
திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்த மியான்மர் ரோஹிங்கியா அகதிகள் முல்லைத்தீவு கோப்பாவளவு விமானப்படை முகாமில் தங்க வைப்பதற்காக இன்று அழைத்து செல்லப்பட்டுள்ளனர்.
போலீசாருக்கு சொந்தமான இரு பஸ்களில் குறித்த அகதிகள் நூற்று மூன்று பேரும் போலீஸ் பாதுகாப்புடன் இன்றைய தினம் காலை ஏழு முப்பது மணியளவில் அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார்கள். மிரிஹானா முகாமுக்கு அழைத்துச் செல்லப்படுவதாக கூறப்பட்டிருந்த நிலையில் கேப்பாபிலவு முகாமுக்கு குறித்த அகதிகள் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். கடந்த வியாழக்கிழமை முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் நூற்று பதினைந்து பயணிகளுடன் கரையொதுங்கிய மியான்மர் படகு கடந்த வெள்ளிக்கிழமை, அதாவது இருபதாம் திகதி திருகோணமலை அஷ்ரப் துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அதன் பின்னர் அன்றைய தினம் மாலை குறித்த பயணிகள் திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தனர். இதன்போது பன்னிரண்டு மாலுமிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதுடன் ஏனைய நூற்று மூன்று பயணிகளும் திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகாவித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கான வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டன. இந்நிலையில் மிரிஹானா இடைத்தங்கல் முகாமில் தங்க வைப்பதற்காக கடந்த சனிக்கிழமை மியான்மர் அகதிகள் அழைத்துச் செல்லப்பட்டிருந்தனர். எனினும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அனுமதி வழங்காததன் காரணமாக அவர்கள் மீள திருகோணமலைக்கு திருப்பி அனுப்பப்பட்டார்கள்.
ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து தன்னால் முப்பது லட்சம் ரூபாய் பெற்றுக் கொள்ளப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் விமலவீர திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
சிறுநீரக சத்திர சிகிச்சைக்காக தன்னால் குறித்த நிதி பெற்றுக் கொள்ளப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அது பாரிய குற்றமாக இருந்தால் தன்னை தூக்கிலிடுமாறும் சமகால அரசாங்கத்திடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அந்த முப்பது லட்சமும் எனது வங்கி கணக்கிலோ அல்லது எனது குடும்பத்தினரின் வங்கி கணக்கிலோ வரவு வைக்கப்படவில்லை. எனது சிறுநீரக சத்திர சிகிச்சையை செய்ய வத்தளை தனியார் வைத்தியசாலைக்கு செலுத்தப்பட்டதாகவும் முன்னாள் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
அறுவை சிகிச்சை முடிந்து மூன்று மாதங்கள் மருத்துவமனையில் இருந்தபோது மருத்துவமனை கட்டணம் மட்டும் ஒரு கோடிக்கு மேல் செலவானது. தனது காரை விற்பனை செய்து அதன் மூலம் பணம் செலுத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நான் வாங்கிய நிதிக்காக எல்லோரும் கூச்சல் போடுகின்றார்கள். ஆனால் நான் தலையிட்டு எத்தனை நோயாளர்களுக்கு ஜனாதிபதி நிதியிலிருந்து பணம் பெற்றுக் கொடுத்துள்ளேன் என்று தெரியுமா என முன்னாள் அமைச்சர் விமலவீர திசநாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பில் இஸ்ரேலிய சிப்பாயான ஹால்பரன்புக் தங்கியிருப்பதாக கூறப்படுவது தொடர்பில் எந்த தகவலும் கிடைக்கவில்லை என இலங்கை போலீசார் அறிவித்துள்ளனர்.
டெர்மினேட்டர் என்று அழைக்கப்படும் ஃபெரன்புக் ஒரு பாலஸ்தீனிய குடிமகனின் மரணத்துக்கும் அவரின் உடலை இழிவுபடுத்தியதற்கும் பொறுப்பானவர் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பெல்ஜியத்தை தளமாக கொண்டு அமைப்பான ஹிந்த் ரஜாப் அறக்கட்டளை கடந்த வாரம் ஃபெரன்புக்கின் புகைப்படத்தை வெளியிட்டு அவர் இலங்கைக்கு சென்றிருப்பதாக தெரிவித்திருந்தது. காசாவில் ஒரு பாலஸ்தீனிய குடிமகனை கொலை செய்தமைக்காக அவரை கைது செய்ய இலங்கை அதிகாரிகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் மற்றும் இன்டர்போலிடம் முறையிட்டதாக அது தெரிவித்திருந்தது. இதற்கிடையில் இலங்கையில் தங்கியிருப்பதாக கூறப்படும் ஃபெரன்புக்கை கைது செய்ய வலியுறுத்தி கடந்த வெள்ளிக்கிழமை கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகத்துக்கு வெளியே சுதந்திர பாலஸ்தீன இயக்கம் மற்றும் ஐக்கிய தொழிலாளர் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்த கூட்டு போராட்டமும் நடைபெற்றது. எனினும் ஹிந்த் ரஜப் அறக்கட்டளையின் அறிக்கைகளை தவிர இந்த கூற்றை உறுதிப்படுத்தும் அதிகாரப்பூர்வ ஆதாரம் கிடைக்கவில்லை என்று இலங்கையின் போலீஸ் பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மாவை சேனாதிராஜாவை சந்தித்த போது அவர் தன்னை கட்சியில் சேர்க்க முடியாது என கூறியதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மாவை சேனாதிராஜாவை சந்தித்த போது அவர் என்னை கட்சியில் சேர்க்க முடியாது என்று கூறினார். இந்நிலையில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சம்பந்தன் தான் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் துரைராஜசிங்கத்தை சந்திக்கும்படி என்னை அறிவுறுத்தினார். இப்படியாகத்தான் நான் கட்சிக்குள் வந்தேன். தற்போது கட்சியில் இருந்து பதவி விலகிய தலைவர் பதவி ஆசையில் இருக்கின்றார் என்பதற்காக எம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. சிலர் மாவை சேனாதிராஜாவை வளர்த்த கிடா அவரது மார்பில் பாய்ந்தது என்று எழுதியிருக்கின்றார்கள். அவர் என்னை வளர்க்கவும் இல்லை, நான் அவருக்கு எதிராக பாயவும் இல்லை. கடந்த பதினான்காம் தேதி வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டமானது சகல கதவுகளும் மூடப்பட்ட அறையில்தான் நடைபெற்றது. இருப்பினும் மாவை சேனாதிராஜாவின் வருகையின் போது கதவு திறக்கப்பட்டது. அந்த வேளையில் பேசப்பட்ட விடயங்கள் மாத்திரமே வெளியே நின்ற ஊடகவியலாளர்களுக்கு கேட்டது. அவை செய்திகளாக பிரசுரிக்கப்பட்டிருந்தன.
எனினும் அன்றைய தினம் காலை பத்து மணிக்கு ஆரம்பமான கூட்டத்துக்கு கொழும்பு, அம்பாறை, திருக்கோயில் உள்ளிட்ட தொலைதூர இடங்களில் இருந்து அதிகாலை நான்கு மணிக்கு புறப்பட்ட உறுப்பினர்கள் பத்து மணி கூட்டத்துக்கு வருகை தந்திருந்தார்கள். ஆனால் தலைவர் மாவை சேனாதிராஜா வரவில்லை. அது வழமையாக நடப்பதுதான். நாங்கள் எல்லோரும் அவர் வரும் வரை காத்திருக்க வேண்டும். எனவே இம்முறை மிக தாமதமானதால் கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு நான் கூறினேன். அதற்கு சிவமோகனால் எதிர்ப்பு வெளியிடப்பட்டது. அந்த கூட்டத்தில் கட்சியின் சரிவை சீரமைப்பது, உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்கு எவ்வாறு முகம் கொடுக்க போகின்றோம் என்பது பற்றி பேச வேண்டும் என்பதே எனது நிலைப்பாடாக இருந்தது என்றும் குறிப்பிட்டார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பழைய கட்டடங்களை புனரமைப்பதற்கு யாழ் மாநகர சபை நடவடிக்கை எடுத்து வருகின்ற நிலையில் அதற்கு தங்களது ஒத்துழைப்பும் இருக்கும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
யாழ் மாநகர சபையால் உள்ளூர் அபிவிருத்தி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் ரூபாய் செலவில் மீள் நிர்மாணம் செய்யப்பட்ட பண்ணை மீன் சந்தை கட்டிடம் வடக்கு மாகாண ஆளுநரால் நேற்று முன்தினம் இருபத்தி ஓராம் தேதி திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது கருத்துரைத்த ஆளுநர், யாழ்ப்பாணம் கடந்த காலங்களில் தூய்மையான நகரமாக இருந்தது, இன்று மோசமாக இருக்கின்றது. தூய்மையான அழகான நகரமாக மாற்றியமைக்கும் பொறுப்பு எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. மேலும் இந்த மீன் சந்தை கட்டடத்தை மிகவும் கஷ்டப்பட்டே கட்டியதாக கூறினார்கள். இதை எப்படி நாங்கள் பயன்படுத்த போகின்றோம் என்பதில் தான் இது அமைக்கப்பட்டமையின் வெற்றி தங்கியிருக்கின்றது. இது உங்களுக்குரிய கட்டடம். இதை தூய்மையாக வைத்து பராமரிப்பது உங்கள் ஒவ்வொருவரதும் பொறுப்பு. நீங்கள் அவ்வாறு பராமரிப்பீர்களாக இருந்தால் அதிகளவு நுகர்வோர்கள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது என்று குறிப்பிட்டார். இந்த நிகழ்வில் யாழ்ப்பாண உள்ளூராட்சி உதவி ஆணையாளர், யாழ் மாநகர சபை ஆணையாளர், யாழ்ப்பாண பிரதேச செயலர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கடற்கரை பகுதியில் படகொன்று கவிழ்ந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளது. விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளன.
வடமராட்சி கிழக்கு உடுத்துறை ஐந்தாம் பனையடி பகுதியிலேயே இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை ஓஎஃப்ஆர்பி அறுபத்தி இரண்டு இருபத்தி நான்கு ஜேஎஃப்என் என்னும் இலக்கமுடைய குறித்த படகு கரையொதுங்கியுள்ளது. இயந்திரமற்ற நிலையில் குறித்த படகு கரையொதுங்கி இருப்பதனால் கடத்தல்காரர்கள் பயன்படுத்திய படகாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் கடற்தொழில் நீரியல் வளத்துறை அதிகாரிகளுக்கும் இது தெரியப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் படகின் இலக்கத்தை கொண்டு படகின் உரிமையாளரின் விபரத்தை அறிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ் மாவட்டத்தில் டிசம்பர் மாதத்தில் மாத்திரம் இதுவரை தொன்னூற்றொரு பேர் டெங்கு தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் அண்மையில் நிலவிய சீரற்ற காலநிலையை தொடர்ந்து டெங்கு தொற்று மிகையாக அதிகரித்து வருகின்றது. இதன்படி நவம்பர் மாதத்தில் நூற்று முப்பத்தி நான்கு பேரும் டிசம்பர் மாதத்தில் தொன்னூற்றி ஒரு பேரும் டெங்கு தொற்றுக்குள்ளாகியுள்ளனர். எனவே பொதுமக்கள் தங்களின் சுற்றுப்புற சூழலை தூய்மையாக பேணுவது அவசியம் என்றும் தெரிவித்தார். இதேவேளை கடந்த நவம்பர் மாதம் இறுதியில் யாழில் பெய்த கடும் மழை காரணமாக டிசம்பர் மாதம் முற்பகுதியில் எலி காய்ச்சல் தொற்று ஏற்பட்டதில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருநூறிற்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுள்ளனர். இந்நிலையிலேயே டெங்கு தொற்று அதிகரித்து செல்வது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் அதி உயர் சற்புள்ளிகளை பெற்ற உள்வாரி பட்டதாரிகளுக்கு அரச வேலைவாய்ப்பு தேர்தலின் முன் வழங்கப்பட வேண்டும், இல்லையெனில் நாடளாவிய ரீதியில் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என வடக்கு கிழக்கு உள்வாரி பட்டதாரிகள் சங்க தலைவர் சிறிஸ்கந்தராஜா சர்வவியன் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்றில் பல்கலைக்கழக பட்டப்படிப்பை முடிச்சு வெளியில் வரைக்க வந்து அரசு நியமனம் ஒன்று வழங்கப்பட்டது, அபிவிருத்தி உத்தியோக நியமனம் வழங்கப்பட்டது. அதில் வந்து நாங்கள் உள்ளிக்கிறதுக்கான க சந்தர்ப்பத்தை நாங்கள் இழந்திருந்தோம். அதுக்கு பிரதான காரணம் என்னென்னா ரெண்டாயிரத்தி பதினாலு உயர்தரம் தோற்றின மாணவர்கள் வந்து அந்த அரசு நியமனத்தில் உள்வாங்கப்பட்டாங்க. சில பல்கலைக்கழகங்களை கற்ற மாணவர்கள், சில பல்கலைக்கழகங்கள் கற்ற ப மாணவர்கள் வந்து இலங்கையில் இருக்க சில பல்கலைக்கழகங்கள் கற்ற மாணவர்கள் வந்து அந்த நியமனத்தில் உள்வாங்கப்பட முடியாமல் போயிட்டு. இது காரணம் வந்து அக்காலத்தில் இடம்பெற்ற கொரோனா பிரச்சனை, குண்டுவெடிப்பு, நவி நொன் அகடமிக்ஸ் அப்படின்ற ஸ்ட்ரைக் போன்ற காரணங்களால் வந்து அவங்க வந்து அந்த நியமனம் உள்வாங்க உள்வாங்கப்படாமல் போயிட்டாங்க. அது தொடர்பாக வந்து இப்போ யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் எங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று வழங்கியிருக்கு. அதில் வந்து கூறியிருக்கிறாங்க என்னென்னா, மேற்கு குறித்த மாணவர்கிட்ட கல்வி நடவடிக்கையின் போது கல்விசாரா ஊழியர் வேலை நிறுத்தம் காரணமாக ஒரு வருட காலம் பல்கலைக்கழக பட்டப்படி தாமதமானதால் குறித்த மாணவர்கள் வந்து அரசு நியமனத்தில் வந்து அக்காலத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பருக்கு முன்ன பாஸ் அவுட் ஆன ஆட்களுக்கு வழங்கின நியமனத்தில் வந்து விடுபட்டிருக்காங்கன்னு சொல்லி எங்களுக்கு கடிதம் வழங்கப்பட்டிருந்தது. இந்த கடிதத்தை வச்சு நாங்கள் முதல் இருந்த அரசாங்க தரப்பினரோட பல்வேறுபட்ட ரீதியில் கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தோம். எங்கள்கிட்ட பிரச்சனை எங்களில் பிள்ளை இல்லை, இந்த நியமனங்கள் விடுபட்டதுக்கு காரணம் பல்கலைக்கழக பட்டப்படிப்பு தாமதமானதால் அந்த நியமனம் விடுபட்டேன்னு சொல்லி நாங்கள் கலந்துரையாடல் மேற்கொண்டிருந்தோம். அவங்க கூறியிருந்தாங்க அது தொடர்பாக முன்னே ஜனாதிபதியோட கழிச்சு தீர்வை பெற்றுத்தரதா. இதுவரை அவங்க தீர்வு பெற்றுத்தரையில் தற்போது வந்து புதிய அரசாங்கம் பதவியேற்றுள்ளது. அது தொடர்பான பிரச்சனைகள் அடங்கிய கடிதங்களை வந்து நாங்கள் ஜனாதிபதிக்கு ஸ்பீட் போஸ்டில் வந்து அக்டோபர் மாதம் முதலாம் தேதி அனுப்பியிருந்தோம். அது தொடர்பாக வந்து இதுவரை எங்களுக்கு பதில் கடிதங்கள் வழங்கப்படவில்லை. அது அதோடு வந்து பிரதம மந்திரிக்கு நவம்பர் மாத தொடக்கத்தில் வந்து இது தொடர்பான கடிதத்தை வந்து நாங்கள் பல்கலைக்கழக கடிதத்தையும் எங்களோட கோரிக்கை தொடர்பான கடிதத்தையும் இணைச்சு அனுப்பியிருந்தோம் ஸ்பீட் போஸ்டில். அது தொடர்பாகவும் இதுவரையும் பதில் வழங்கப்படவில்லை. நாங்கள் தயவு செய்து ஜனாதிபதியிட்டையும் பிரதம மந்திரிட்டையும் சொல்ல விரும்புகிறோம் என்னென்னா, எங்களோட பிரச்சனை தொடர்பாக உடனடியாக எங்களுக்கு பதில் கடிதம் வழங்குங்க. ஏன்னா இதுவரை கடிதம் அனுப்பி ரெண்டு மாதங்கள் ஒரு மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. அது தொடர்பாக எந்த ஒரு பதிலும் வழங்கவில்லை, எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுவதுமாய் எங்களுக்கு தெரியலை. அதால தான் இன்றைக்கு நாங்கள் இந்த ஊடகத்தில் சந்திக்க வேண்டிய ஏற்பாடு பண்ணப்பட்டு ஏற்பாடு செய்ய வேண்டியிருந்தது. அந்த வகையில் வந்து இன்றைக்கு வடக்கு மாகாண பொறுத்த வரையில வந்து பல்கலைக்கழகத்துக்கு போகிற மாணவர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து தொழிலை பெற்றுக்கொள்ளணும்னு தான் போகிறாங்க. அதாவது வந்து சிலர் வந்து அதிகாரிகள் சொல்கிறாங்க என்னென்னா, பல்கலைக்கழகம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு அரசாங்கம் காசு இல்லை, அதுக்கு பிறகு தொழிலும் வழங்கணுமான்னு கேட்குறாங்க. அப்போ நாங்கள் கேட்குறோம் என்னென்னா, உயர்தரத்தில் வந்து அதிகூடிய புள்ளிகளை பெற்று அதிகூடிய சித்தியை பெற்று பல்கலைக்கழகம் போகிற எங்களுக்கு தொழில் வழங்க முடியாதுண்டா, கல் தேசிய கல்விய கல்லூரி செல்கிற மாணவருக்கு அரசாங்கம் தான் காசு செலவழிக்குது. அவங்க எப்படி அவங்களுக்கு ரெண்டு வருஷம் முடிஞ்ச உடனே ஒரு வருஷம் ஆசிய பயிற்சியை கொடுத்து தொழிலை வழங்குறாங்க. அதாவது எங்களின் பார்க்க குறைந்த சட்புள்ளியை பெற்ற மாணவர்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதிகூடிய சட்புள்ளி பெற்ற மாணவர்கள் வந்து என்ன செய்றாங்கன்னா, ரோட்டில் நின்று அஞ்சு வருடம் நாலு வருடம் நின்று போ ரோட்டில் நின்று போராட்டம் செஞ்சதோட அதை விட அவங்களுக்கு வந்து இப்போ அடுத்த நியமனம் வழங்க போகிற போகிறது போட்டி பரீட்சை ஒன்று கொண்டு வராங்க. போட்டி பரீட்சை கொண்டு வரதை நாங்கள் தவறுன்னு சொல்லலை. போட்டி பரீட்சை வைக்கிறதா இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் பாஸ் அவுட் ஆனாக்களுக்கு முன்னுக்கு வாழ்ந்தாக்கள் அதில் வந்து அதிக அளவில் தேற்றம் அதில் அந்த பரீட்சையில் வந்து சம பங்கு பெற்ற முடியாமல் போகுது. அதுக்கு காரணம் வந்து சில பாடங்கள் வந்து போட்டி பரீட்சையில் கசட் பண்ணுறது. உதாரணமாக வந்து சோசியாலஜி, ஆர்கியாலஜி, மற்றது பிலோசபி போன்ற சில சில பாடங்கள் வந்து கசட் பண்ணுறதில் போட்டி பரீட்சையில். அதை விட வந்து வெளியில் நிற்கிற சில சில பட்ட படிப்புகளை மேற்கொண்ட மாணவர்கள் வந்து போட்டி பரீட்சையில் மூன்று பாடங்களை தோற்றுறாங்க. நாங்கள் வந்து குறிப்பாக வந்து ஸ்பெஷல் டிகிரி என்ற ஒரு பாடத்திலையும் ஜென்ரல் டிகிரி என்ற ரெண்டு பாடத்திலையும் தோற்றுறோம். அதில் சில பாடங்கள் கசட் பண்ணப்படாதால வந்து அதிகளவான மாணவர்கள் உள்வாரி பட்டதாரி மாணவர்கள் வடக்கு கிழக்கு மட்டும் இல்லாமல் இலங்கை பூரா வந்து வெளியில் நிற்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து ஒழுங்கான சரியான முறையின் அடிப்படையில் அந்த போட்டி பரீட்சைகள் நடத்தப்படாமையும் அடுத்து ஒழுங்கான வகையில் வந்து வெற்றிடங்கள் தொடர்பாக ஆராயப்படாமையும் இருப்பதால தான் இந்த இன்றைக்கு நாங்கள் இந்த நிலைமைக்கு உருவாகிறதுக்கு காரணமாக இருக்குது. அதோட வந்து இன்றைக்கு அதிகளவான உள்வாரி பட்டதாரி மாணவர்கள் குறிப்பாக வந்து சற்புள்ளி அதிகம் பெற்ற மாணவர்கள் வந்து இன்றைக்கு வீதியில் இறங்கி போராடுறதோட வந்து கூலி வேலையும் சம்பந்தமே இல்லாத தங்களது தலைமைக்கு பொருத்தமில்லாத தொழிலையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட கல்வி கற்ற தேசிய கல்விய கல்லூரி மாணவர்கள் வந்து இன்றைக்கு வந்து அஞ்சு வருட சேவை அனுபவத்தையும் இல்லை ரெண்டோ மூன்று வருஷ சேவை அனுபவத்தையும் பெற்று அடுத்த நிலையில் வந்து வெளியில் இன்னொரு பட்ட படிப்பை மேற்கொண்டு இன்னொரு பட்ட உயர் படிப்புகளை மேற்கொண்டு அவங்க வந்து இன்றைக்கு அடுத்தடுத்த நிலைக்கு முன்னேறிட்டு போயிட்டு இருக்காங்க. நாங்கள் அதிகூடிய சற்புள்ளி பெற்று இன்றைக்கு நாங்கள் வந்து ரோட்டில் நின்று அஞ்சு வருடம் எங்கள்கிட்ட எதிர்காலத்தை வீணடிக்கிறோம். ஆகவே வந்து ஜனாதிபதியிட்டையும் பிரதம மந்திரியிட்டையும் நாங்கள் தயவு செய்து வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் என்னென்னா, உடனடியாக இந்த பிரச்சனை தொடர்பாக ஜனவரி மாத தொடக்கத்திலிருந்து தீர்வு காண வேண்டும்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா ஆணைக்குழுவில் தமிழர்களோ முஸ்லிம்களோ உள்ளடக்கப்படவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறீநேசன் குற்றம் சாட்டியுள்ளார்.
இவ்விடயம் தொடர்பில் அவர் இன்று ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பல்லின சமூகங்கள் உள்ள இலங்கையில் தமிழ் பேசும் சமூகத்தவர்கள் இடம்பெறாத நிலைப்பாடு தமிழ் பேசும் சமூகத்தவர் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறுதான் கடந்த பொதுஜன பெரமுன அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியால் அமைக்கப்பட்ட தொல்லியல் ஆணைக்குழு என்கின்ற தமிழ் பேசும் மக்களுக்கு தொல்லிகள் கொடுத்த ஆணைக்குழுவிலும் தமிழ் பேசும் பிரதிநிதிகள் இடம்பெறவில்லை. பொதுஜன பெரமுன அரசும் தொல்லியல் ஆணைக்குழுவும் இன மத அடிப்படைவாத அடிப்படையில் தான் அமைந்திருந்தது. அதன் செயற்பாடுகளான தொல்லியல் இடங்களை இனங்காணும் செயற்பாடுகள் மற்றும் பௌத்த விகாரைகளை அமைக்கும் செயற்பாடுகளும் அடிப்படைவாத செயற்பாடுகளாகவே இருந்துள்ளன. தற்போதைய தேசிய மக்கள் சக்தியால் அமைக்கப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்கா ஆணைக்குழுவில் தமிழ் பேசுபவர் இடம்பெறாத நிலைமையும் சந்தேகத்தை தருகின்றன. முதல் கோடினால் முற்றும் கோணும் என்கின்ற பழமொழி ஒன்று தமிழில் உண்டு. ஆயின் இந்த ஆணைக்குழுவில் தமிழர்கள் முஸ்லிம்கள் இடம்பெற வேண்டியது அவசியமாகும். இல்லாதுவிட்டால் குழுவின் செயற்பாடுகளிலும் சந்தேகம் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் அடிப்படைவாதமற்ற தன்மையை ஆரம்பத்திலிருந்தே உறுதிப்படுத்த வேண்டும். எது எப்படியாக இருந்தாலும் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக அடிப்படைவாதம், ஊழல், மோசடிகள், திருட்டுகள், லஞ்சம் என்பவற்றால் நாசமாக்கப்பட்ட இந்நாட்டை சுத்தம் செய்ய வேண்டிய தேவை அவசியம். சுத்தப்படுத்த வல்ல தமிழ் முஸ்லிம் பிரஜைகளும் இலங்கையில் உள்ளனர் என்பதை ஜனாதிபதி அனுர நினைவில் கொண்டு செயலாற்ற வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நத்தார் பண்டிகையை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அதன்படி பாதுகாப்பு தொடர்பில் தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அனைத்து சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் காவல் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு பதில் காவல்துறை மாதிபர் பணிப்புரை விடுத்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதுகாப்பு மற்றும் ஒழுங்கை பேணுவதற்காக மேல் மாகாணத்தில் மாத்திரம் ஆறாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் உள்ள இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தேவாலயங்களில் நத்தார் தினத்தன்று ஆராதனைகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அந்தந்த காவல்துறை பகுதிகளில் உள்ள சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர்கள், உதவி காவல்துறை கண்காணிப்பாளர், காவல்துறை தலைமையகத்தை சேர்ந்த ஆய்வாளர்கள் மற்றும் காவல் நிலைய பொறுப்பதிகாரிகள் தேவாலயங்களில் அமைக்கப்பட்டுள்ள சிவில் குழுக்களுடன் ஒன்றிணைந்து தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள உத்தரவிடப்படுவார்கள். உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக காவல்துறை விசேட அதிரடிப்படையினரும் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தெரிவித்த பேச்சாளர், தேவைப்பட்டால் இராணுவத்தினரிடம் அல்லது ஏனைய பாதுகாப்பு படையினரின் உதவியை காவல்துறையினர் நாடுவார்கள். இதேவேளை பண்டிகை காலங்களில் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டும் சாரதிகளை பரிசோதிக்க விசேட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
எதிர்வரும் நத்தார் மற்றும் புத்தாண்டு பண்டிகை காலங்களில் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் விரிவான பாதுகாப்பு திட்டம் திட்டமிடப்பட்டுள்ளது. மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் சன நெரிசலான பகுதிகளில் குற்ற செயல்களை கண்காணித்து அடையாளம் காண்பதற்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் சிவில் உடை அணிந்து பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளார்கள் என்றும் தெரிவித்தார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.